டிசம்பர் ஆறுல இந்தியாவில் இருக்கக்கூடிய அமைதியை சீர்குலைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல ஆபரேஷன் டி சிக்ஸ் அப்படின்ற ஒன்ன இந்த டாக்டர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த வெடிமருந்தை பதுக்கி வச்சிருக்காங்க. நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் எல்லாமே ஸ்ரீநகர்ல ஒட்டுன ஒரு போஸ்டர் அது வழியா விசாரணை பண்ணும்போது அந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோவை பறிமுதல் பண்ணாங்க. அதை தொடர்ந்து உமர் அப்படின்ற டாக்டர் மிச்ச மீதி இருக்கிற அந்த வெடிமருந்தை கொண்டு போய் வெடிக்க வச்சாரு. அந்த விரக்தியில டிசம்பர் சிக்ஸ் ஆபரேஷன் டி சிக்ஸ நம்மளால நிறைவேற்ற முடியல அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தினால இந்த ஆபரேஷன் டி சிக்ஸ்னா என்ன அப்படின்னா டிசம்பர் ஆறு டிசம்பர் ஆறு இந்தியா முழுக்க எவ்வளவு ஒரு சென்சிட்டிவான நாள் அப்படின்னு தெரியும். அந்த பாபர் மஸ்ஜித் இடிச்ச நாள். அந்த அன்னைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள்ல இந்த மாதிரியான வெடி விபத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா, ஒரு சீரியல் அட்டாக் நடத்தணும் அப்படின்னா இந்தியா முழுக்க அமைதி இருக்காது. இந்தியாவுக்குள்ள அமைதி இல்லாத சூழல் மறுபடியும் வரணும், இந்தியாவில இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடாது, இந்தியா வளர்ச்சி அடையக்கூடாது அப்படின்ற ஒரு கேடுகெட்ட எண்ணத்துல இந்த ஜெய்ஷி முகமது, அதாவது மசூத் அசார், இந்த மாதிரியான விஷயங்களை இந்த டாக்டர்ஸ் எல்லாத்தையுமே கேன்வாஸ் பண்ணி பண்ண வைக்க ட்ரை பண்ணியிருக்கான் அப்படின்றத நம்மளுடைய ஏஜென்சிஸ் கிராக் பண்ணியிருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல மசூத் அசாரனுடைய குடும்பம் இறந்ததுக்கு தான் இப்பேற்பட்ட ஒரு பழிவாங்கல் இந்தியா மேல நடக்க விருந்துச்சோ அப்படின்ற கோணத்துல விசாரிக்கும் போதுதான் அதெல்லாம் இல்ல, டிசம்பர் ஆறு இந்தியாவினுடைய அமைதியை சீர்குலைக்கிற விதமா ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்ற நோக்கத்துலதான் இந்த ஒரு விஷயத்த பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்மளுடைய ஏஜென்சிஸ் வந்து அதை தகர்த்து நாட்டையே ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவான சிச்சுவேஷன்ல இருந்து காப்பாத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.
Oho அப்படியா?
ஆமாடே.